வழி முழுதும் வனப்பு என கழைப்பு.
திமுகவை விட்டு விலகி அதிமுகவில் இணையும் சேகர் பாபு. வேல்முருகன் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல் சட்டமன்றத்திலும் வெளியிலும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை நான் சொன்னா நீங்க தப்பா நினைப்பீங்க அப்படின்றதுக்காக தான் வேல்முருகன் பேசின வீடியோவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். ஒரே ஒரு நிமிஷம் தான் பேசுறாரு, ஆவேசமா பேசுறாரு. அவர் சொல்றதை கேட்டு வாங்க. அவர் பேசுகின்ற நோக்கம் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
என்ன 25 வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகார் இந்திய தாய்மொழியாக கொண்டவனா இருப்பான். இந்த நிலைமையை உடைச்சது தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது. நான் ஒரு ஆள் பேசிதான் சட்டத்தை கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டில் 156 கட்சி வாயா திறக்கல. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு பெரிய அநியாயம் அக்கிரமம் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நான் கேட்கிறேன், என்னுடைய நாட்டுக்கு கோட்டாட்சியராக எப்படி இந்திக்காரனை ஏத்துக்க முடியும்? தாசில்தாராக எப்படி ஏத்துக்க முடியும்? அது சொல்றாங்க அரசாணையில அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம். அந்த துரோகத்தை நான் சொல்றதை தோல் உரித்து காட்டுறதை சகித்துக் கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுக வந்த சேகர் பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்னை விமர்சனம் செய்கிறார். நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். அதிமுக ஆட்சியில தான் டிஎன்பிஎஸ்சில அது அண்டை நாட்டை சேர்ந்த வேணாலும் உள்ள வரலாம்னு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஏன் அப்ப திமுக இருந்த சேகர் பாபு அதை கேட்கல? நான் கேட்டேன், நான் கண்டுபிடிச்சேன். நான் கொண்டு வந்து முதலமைச்சர் கிட்ட சொல்லி சட்டத்திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா 40 மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கினேன். இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு. தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன். இது தவறா? என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிறேன். என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்சி மொழியாக, பாடமொழியாக, தொடர்பு மொழியாக, அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்திலையும் ஆங்கிலம், எல்லாத்திலையும் ஹிந்தி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நான் சொல்கிறேன், என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால், ஒரு அவமானம் என்று சொன்னால், இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழி குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால், பேரவைத் தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்கிறது. இது எந்த
வேல்முருகன் அவர்கள் தெளிவாகவே சொல்லுகின்றார், அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்த சேகர் பாபு அதிமுக சட்டமன்ற முன்னாள் அமைச்சருடன் நெருக்கமாக உறவாடக்கூடிய, அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் காப்பாற்றக்கூடிய சேகர் பாபு. சோ அதிமுகவுடன் நெருக்கமா இருக்கக்கூடிய சேகர் பாபு அப்போ அவரு திமுக இருப்பாருங்களா? விலகி அதிமுக தான் போக போறாரு. அதை தானே மறைமுகமா இங்க வேல்முருகன் அவர்கள் சொல்றாரு. வேல்முருகன் அவர்கள் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இருக்கிறாரு, துணை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இருக்கின்றாரு, சேகர் பாபுவும் சட்டமன்றத்தில் இருக்கின்றாரு. சோ இப்படி எல்லாரும் குழுமி இருக்கின்ற தருணத்துல சேகர் பாபு எங்கிருந்து வந்தார், இப்போ அதிமுகவுடன் என்ன தொடர்பில் இருக்கிறார் என்று போட்டு உடைக்கின்ற போது அப்ப சேகர் பாபு திமுகவை விட்டுட்டு அதிமுகவுக்கு போக போறாரா என்ற கேள்வி எழுகுதா இல்லையா? இப்படி சேகர் பாபு பற்றி பொதுத்தளத்துல வந்து குறிப்பா மீடியாவில் வந்து வேல்முருகன் அவர்கள் பதிவு செய்கின்ற போது, ஒன்னு சேகர் பாபு மறுத்திருக்க வேண்டும், நான் ஏன் அதிமுக போறேன், எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் ஏன் அதிமுக காப்பாற்ற போறேன்? நான் ஏன் அதிமுக சட்டமன்ற முன்னாள் அமைச்சரோடு நெருக்கமா இருக்க போறேன்? வேல்முருகன் நிரூபிக்க முடியுமா? அபாண்டமா ஏன் பழி போடுறாரு அப்படின்னு வந்து சேகர்பாபு சொல்லணுமா இல்லையா? சட்டமன்றத்திலே இதை பேசியிருக்கின்றார் நம்ம வேல்முருகன். அப்போ சட்டமன்றத்துல வேல்முருகனுக்கு பதிலடி கொடுத்துருக்கணுமா இல்லையா? சேகர்பாபு நான் அதிமுகவுக்கு ஆதரவா இருக்கின்றேன் என்று எப்படி சொல்லலாம்? உனக்கு ஆதாரம் எங்கிருந்து கிடைச்சது? இருந்தா என்கிட்ட காட்டு, அவதூறு பரப்பாத, கட்சிக்காக விசுவாசமா உழைக்கக்கூடியவன் நானு அப்படின்னு வேல்முருகன் கிட்ட கேட்டிருக்கணுமா இல்லையா? சட்டமன்றத்துல வெளியில பேசுனதுக்கும் கேட்கல, சட்டமன்றத்தில் பேசுறதுக்கும் கேட்கல. அப்போ ஒருவேளை நம்மளை போன்ற ஆட்கள்லாம் என்ன தோன்றும்? திமுகவில் போதிய மரியாதை இல்லை, அதனால விலகி அதிமுக இணைய போகின்றாரோ? ஏன்னா ஆர்கே நகர் தொகுதி என்றாலே சேகர் பாபு தான். ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு ஜெயலலிதாவுக்காக அந்த ஆர்கே நகர் தொகுதியை விட்டு கொடுத்தவர். இருந்தாலும் ஜெயலலிதா போட்டியிடுகின்ற போது திமுகவை எந்த அளவுக்கு ஓட ஓட விரட்டணுமோ அந்த அளவுக்கு ஓட ஓட விரட்டி ஜெயலலிதா போட்டியிடுகின்ற போது திமுக போட்டியிடாத அளவுக்கு பார்த்துக்கிட்டவர் சேகர் பாபு. அந்த அளவுக்கு அதிமுக விசுவாசமா இருந்தவர் தான், ஜெயலலிதாவுக்கு உயிரை கொடுக்குற மாதிரி இருந்தவர் தான். ஒருவேளை பழைய பாசமானது சட்டமன்றத்தில் வெளிப்படுகிறதா? இவ்வளவு பகிங்கரமா குற்றச்சாட்டு வைக்கிறார்ப்பா. இதுவே வேற கட்சிக்காரன் திமுக கிட்ட பேசினாவோ இல்ல உட்கட்சியில் ஏதாவது பிரச்சனை இருந்தாவோ, ஆடா செங்கோட்டையன் அதிமுக விட்டு வெளியேறுகின்றாரா? எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன மனக்கசப்பு? செங்கோட்டையனுடைய மனக்கசப்புக்கு பாஜக காரணமா? பாஜக இணைய போகின்றாரா? இல்ல அதிமுக கொங்கு மண்டல தலைவராக செங்கோட்டையன் இருப்பதனால திமுக வளைத்து போடுகிறதா? திமுக சதி வேலைக்கு செங்கோட்டையன் இணங்கி விட்டாரா? திமுகவில் இணைகின்றாரா? அப்படின்னு வந்து பல்வேறுபட்ட கேள்விகளை ஊடகங்கள் எழுப்பும். ஆனா இன்னைக்கு பப்ளிக்கா ஒரு அமைச்சரை பார்த்து வேல்முருகன் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆனா எந்த ஊடகமும் வந்து பாத்தீங்கன்னா ஏங்க அமைச்சரே அதிமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறீங்க அப்படின்னு யாருமே கேட்கலையே. ஏன்னா வேல்முருகன் வைப்பது பழி போடும் அரசியல், அது உண்மை இல்லை என்று ஊடகத்துக்கும் தெரியும், ஆனா எனக்கும் தெரியும். ஆனா அதிமுக இப்படி நடக்கின்ற போதுமெல்லாம் அது உண்மை என்று பேசுகின்ற ஊடகம் இப்போது பேச மறுப்பது ஏன்? அதனாலதான் வேல்முருகன் குற்றச்சாட்டு உண்மை இல்லை என்றாலும் சேகர்பாபு திமுக விட்டு விலகி அதிமுக போறாரோ என்ற கேள்வி நான் எழுப்புனங்க. ஆனா வேல்முருகனுடைய விஷயமே வேறங்க. ஆனா வேல்முருகனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஏன்னா வேல்முருகன் அவர்களை ஒருமையில பேசியிருக்கிறாராம் சேகர்பாபு. இதை நான் சொல்லல, யார் சொல்றாங்க தெரியுமா? அதே வேல்முருகன் தான் சொல்றாரு. நீ விதண்டாவாதம் பேசுற, அறிவாளி மாதிரி பேசுற, எல்லாம் உனக்கு தான் தெரியும் மாதிரி பேசுற, நீ தான் முந்தன கொட்டை மாதிரி பேசுற, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சேகர்பாபு ஒருமையில பேசுறாராம். இவர் 3 முறை எம்எல்ஏ இருந்தாராம்.
சபையில என்ன சட்ட திட்டங்களை கடைபிடிக்கணும் என்ற விஷயமானது எனக்கு தெரியாதா? எனக்கு சேகர் பாபு தான் சொல்லி தரணுமா? ஏய்யா, நான் கேட்குற கேள்விக்கு சபாநாயகர் பதிலளிக்கலாம், இல்லை துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்கலாம், நான் முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன், முதல்வர் வந்து பதிலளிக்கலாம். ஆனால் திமுகவில் பிரதானமாக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட கோபப்படல என் மேல. சேகர் பாபுக்கு மட்டும் ஏன் என் மீது கோபம்? அதிமுக இருந்து வந்த சேகர் பாபுக்கு மட்டும் என் மேல என்ன கோபம் அப்படின்னு நேற்று வேல்முருகன் அவர்கள் வெடித்து கிளம்பி விட்டார். அவரு எதற்காக அப்படி வெடித்து கிளம்பினார் என்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்பாக சில வார்த்தைகளை உங்ககிட்ட பேசணுங்க. சட்டமன்றத்துல சேகர் பாபுக்கும் வேல்முருகனுக்கும் காரசார விவாதம் பெரிய புயலையே கிளப்பிச்சு. உடனடியாக முதல்வர் கூட எழுந்து வேல்முருகன் அதிக பிரசங்கத்தனமாக பேசுகின்றார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சபாநாயகர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கின்றார். முதல்வர் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சேன் அப்படின்றத வேல்முருகன் பிரஸ் மீட்ல சொல்றாரு. ஆனா சேகர் பாபு சொன்னதை அப்படியே கேட்டு முதல்வரும் நான் அதிக பிரசங்கத்தனமாக பேசுவதாக சொல்லிட்டாரு, மன வருத்தமாக இருக்கிறது, என்ன மனப்பூர்வமாக கூட்டணி விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னா நான் வெளியே போயிடுவேன், முதல்வரே என்னை விமர்சித்து விட்டாரு, நான் எதற்காக பேசினேன் தெரியுமா அப்படின்னு வந்து ஆதங்கப்பட்டார் வெளியில வேல்முருகன். ஆனா முதல்வர் சேகர்பாபு வேல்முருகன் இந்த மொத்த சண்டையும் எதுக்கு? எதற்காக வேல்முருகன் சண்டை போட்டதை ஊடகமானது திடீரென எடுத்து விவாதம் நடத்தணும்? இல்ல புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகள் வேல்முருகனை கூப்பிட்டு என்னங்க உங்களுக்கும் முதல்வருக்கும் சண்டையா, திமுக கூட்டணியில இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா, நீங்க திமுக சின்னத்துல வெற்றி பெற்றதுனால உங்களால திமுக கட்சியை விட்டு இப்ப வெளியே வர முடியாது, வந்தீங்கன்னா உங்களுடைய எம்எல்ஏ பதவி போயிடுமே அப்படின்னா திடீர்னு சட்டமன்றத்தில் நடந்த வாக்குவாதத்தை வைத்து புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சியிலும் எதற்காக வந்து பாத்தீங்கன்னா விவாதம் நடத்தணும்? இல்ல உடனடியாக எத்தனையோ கோரிக்கை வைத்து பேசியிருக்கின்றார் வேல்முருகன் சட்டப்பேரவையில். அப்போதெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்காத புதிய தலைமுறை போன்ற பல தொலைக்காட்சிகள் இப்ப ஏன் பேட்டி எடுக்கணும், இதை ஏன் பரபரப்பாக பேசணும்? அடிப்படை உங்களுக்கு தெரிந்துவிட்டு இருக்கும். தமிழகத்துல அனுதினமும் ஏகப்பட்ட கொலைகள் நடக்கிறது. ஆதாய கொலையோ அரசியல் கொலையோ திமுக அரசாங்கம் வந்த பிறகு அது அடிக்கடி நடக்குது. அதுலயும் எங்க நடக்கணுமோ அங்க நடக்காம பொது வழியில பப்ளிக்கா நடக்குது படுகொலைகள். இதையெல்லாம் விவாதம் நடத்தணும், இதெல்லாம் பேசணும். மக்கள் இந்த கொலைகளை பார்த்து பயந்து போயிருக்காங்க, வெளியவே நடமாட முடியல, எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் அதிகப்படியாக கொலைகளை பற்றி பேசுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் ஊடகத்தால் தவிர்க்க முடியல. ஆனா கொஞ்சம் மக்களை மறக்கடிக்கணும்னா வேல்முருகன் முதல்வர் சேகர் பாபு சண்டை போட்டதை பற்றி விவாதம் செய்துதான் ஆகணும். டாஸ்மாக் நிறுவனத்துல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. அடுத்தடுத்த அமைச்சர்கள் டெல்லி பறக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முதல்வருடைய மருமகன் கூட டெல்லி போயிருக்கின்றார். ஸோ இப்படி டாஸ்மாக் நிறுவனத்துல ரெய்டு நடந்த பிறகு டெல்லி விசிட் எதற்கு அப்படின்னு கேட்க வேண்டிய ஊடகங்கள் இன்னைக்கு வேல்முருகனுடைய விஷயத்தை வைத்து விவாதம் நடத்தி கொண்டிருக்கிறது.
உண்மையாகவே வேல்முருகனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேண்டும். ஒரு சமூகத்துக்கு தொடர்ச்சியாக அநீதி இழைத்து கொண்டிருக்கிறது திமுக. அதுக்கு ஆதரவாக நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல் என்று ஒத்த சீட்டுக்காக உயிரை கொடுத்து ஒரு சமூகத்துடைய வாக்கு வாங்கி கொடுத்தாரு. ஒரு சமூகத்துக்காக போராடுகின்ற கட்சியை கேவலப்படுத்தி அந்த சமூகத்துக்கு திமுகவால லாபமும் இல்லை, அந்த சமூகத்துக்காக போராடுகின்ற கட்சிக்கும் லாபம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வாக்குகளை மடைமாற்றின நம்ம வேல்முருகன், ஒத்த சீட்டுக்காக மடைமாற்றின வேல்முருகன் இன்னைக்கு திமுகவால வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறியப்படுகின்றார், எச்ச இலையாக மதிக்கப்படுகின்றார். இன துரோகிகளுக்கு சரியான பாடம் இதுதான். திமுகவில் இனிமே இருக்கலாமா? அவங்க கொடுக்கின்ற ஒத்த சீட்டுக்காகவும் இனி கொடுக்க போற இன்னொரு சேர்த்து 2 சீட்டுக்காகவும் இப்படி அறிவாலயம் வாசல்ல காத்துட்டு இருக்கலாமா? அதுலயும் சேகர் பாபு நம்ம வேல்முருகன் மீது எதற்காக கோபப்பட்டார் என்று பார்க்கின்ற போது, அதிமுக ஆட்சியில டிஎன்பிஎஸ்சி போன்ற சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன்கள் யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம். தமிழ் தெரிஞ்சா என்ன, தமிழ் தெரியாட்டா என்ன, நீங்க வேலையில சேர்ந்துட்டு 2 வருஷத்துக்குள்ள தமிழ் கத்துக்கினா போதும், எழுதி பழகிக்கிட்டா போதும் அப்படின்னு சட்ட திருத்தத்தை பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் டிஎன்பிஎஸ்சியில் கலந்துக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு சட்டத்தை ஏற்றுக்கின்றார். ஆனா நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு அன்று கேள்வி கேட்டாங்க, தமிழ் வழியில் படிக்கக்கூடிய தமிழர்கள் இந்த டிஎன்பிஎஸ்சியில் எழுதி தான் வேலைக்கு போக முடியும், வேற ஒரு மாநிலத்தில் போய் எந்த ஒரு சர்வீஸ் எக்ஸாமும் எழுதி போக முடியாது. தமிழில் படிச்சவனுக்கு இருந்த ஒரே வாய்ப்பு டிஎன்பிஎஸ்சி தான். அதுலேயும் அந்நிய மொழிக்காரங்களை கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னா அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எப்படி வந்து தமிழர்களுக்கான வாய்ப்பாக இருக்கும்? அதனால தமிழர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய இந்த டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது இடஒதுக்கீடு கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு நீதியரசர் கிருபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டாராம். இப்படி உத்தரவிடுவதற்கு நம்ம வேல்முருகன் அவர்கள் தான் காரணமாக இருந்தாராம். கலைஞர் இடத்துல சொல்லி, ஏங்க தமிழ் மீடியத்தில் படிக்கிறவனுக்கு ஏதாவது இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதா என்று சொல்லுகின்ற போது 20% தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் போட்டாராம். அதிமுக ஆட்சி காலத்துல அதை நடைமுறைப்படுத்தலையா. இப்ப திமுக ஆட்சி வந்திருப்பதனால உங்க தந்தையார் போட்டாரு, தமிழ் வழியில படிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை 20% கொடுக்கணும் வேலை வாய்ப்புல அப்படின்னு சொன்னாங்க. அந்த சட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு வந்து சட்டமன்றத்தில் நேற்று கேள்வி கேட்டிருக்கின்றார். நம்ம சட்டமன்றமானது தமிழ்நாட்டு இருக்குது, தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது, தமிழர்களுக்கான சட்டமன்றம் தான். ஆனா அங்க போய் தமிழர் உரிமையை பேச முடியாது. இயல்பாகவே சேகர்பாபு தெலுங்கரு, ஆனா தமிழ் மீடியத்தில் படிக்கிற 20% மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை தரணும், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க, உங்க தந்தையார் தான் வந்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னா முதல்வர் ஒத்துக்குவாரா? இல்ல சேகர்பாபு ஒத்துக்குவாரா?
இல்ல இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தல, அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுக்கு, நீங்க நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான் அதிமுக காரங்க மீது ஏன் பழி போடுற, உனக்கு இப்ப என்ன சட்டம் நடைமுறைக்கு வரணும்னு கேட்கறியோ அதை திமுக காரங்கிட்ட கேளு, ஏன் அதிமுக வம்பு இழுக்கிற? என்னவோ திமுக யோகிய மாதிரியும் தமிழர்களுக்காகவே பாடுபடுற மாதிரியும் அதிமுக என்னவோ தமிழர்களுக்கு எதிரி மாதிரியும் நீ சித்தரிக்கிற. அதனால இங்க வேல்முருகன் அதிமுக தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு வந்து உதயகுமார்ல இருந்து கணேசிலிருந்து பல பேர் வந்து கேட்டுக்கிட்டாங்க. சேகர் பாபுவும் அதே தான் கேட்டார். இங்க அதிக பிரசிங்கத்தனமாக பேசி போட்டாரு நம்ம வேல்முருகன், அதனால அவருடைய பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபுவும் கேட்கிறார். அதிமுக மீது வைத்த குற்றச்சாட்டை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று சேகர் பாபு கேட்கிறாருன்னா அவர் அதிமுக போக போறாரா அப்படின்னு வேல்முருகன் கேள்வி எழுப்புகின்றார். மொத்தத்துல நம்முடைய வேல்முருகன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இது தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டில் தமிழுக்கு இடம் கிடையாது. ரெண்டாவது, அலுவலக மொழி தமிழ் கிடையாது, ஆட்சி மொழி தமிழ் கிடையாது, வாதாடுகின்றது தமிழ் மொழி கிடையாது, தமிழ் மீடியம் கற்பிப்பது கிடையாது, எல்லா பள்ளிகளிலும் ஆங்கிலமும் இந்தியும் வந்து சேர்ந்தாச்சு. இன்னும் தமிழர்களுக்காக நாங்கள் அரசியல் செய்கின்றோம், தமிழர்களுக்காக ஆட்சி நடத்துகின்றோம் என்று சொல்றவங்க தமிழர்களுக்காக என்ன பண்ணாங்க? அதனால இந்த 20% வந்து தமிழர்களுக்கு உறுதிப்படுத்துங்க அப்படின்னு நம்முடைய வேல்முருகன் கேட்டாரு. அட, தமிழனுக்கென்று ஒரு தனி இடஒதுக்கீடா நாங்க தந்துடுவோமா அப்படின்றதுனால நேற்று சட்டப்பேரவையானது போர்க்களமாக மாறி போச்சு நம்முடைய வேல்முருகனை அடிப்படையாக வைத்து. இனி வேல்முருகன் திமுக இருந்தாலும் வெளியே போடா என்று முதல்வர் சொல்லாம அரவணைத்தாலும் இதை விட அசிங்கம் வேல்முருகனுக்கு வேற எதுவுமே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஓங்கி ஓங்கி அடிக்கிறாங்க, முதுவை காட்டிக்கிட்டு காட்டிக்கிட்டு ஓடி போய் திமுக கூட்டணிக்கே முட்டு கொடுக்குறாரு. இப்ப கூட அதிமுக தான் துரோகம் பண்ணிச்சான், திமுக என்னவோ வாரி வழங்கின மாதிரி. கலைஞர் வந்து ஒரு சட்டம் இயற்றுகின்றார், தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்கு 20% இடஒதுக்கீடு வேண்டும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்றாரு. கண்டி 20% தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லல. அப்படி கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவன் எந்த மீடியத்தில் படிச்சிருந்தாலும் தமிழனா இருந்தா போதும், அவனுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இங்க தெலுங்குக்காரனோ கன்னடக்காரனோ மலையாளக்காரனோ இந்திக்காரனோ மராட்டியக்காரனோ தமிழ் மீடியத்தில் படிச்சா கூட அவனுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை. அப்படிதான் சட்டத்தை ஏற்றிட்டு போனாரு கலைஞர். அதை கூட நிறைவேற்ற மறுக்கிறது இந்த சட்டமன்றம். இந்த சட்டமன்றம் யாருக்கானது? அதனால வேல்முருகன் தான் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னா அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இதுக்கு வேல்முருகனுடைய சாதியில் இருக்கக்கூடிய எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர் எழுந்து, ஏப்பா மத்திய அரசாங்கம் தான் அதெல்லாம் எடுக்கணும், அதுக்கு தான் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு முட்டு கொடுக்குறாங்க.
தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்க, ராஜஸ்தான்ல எடுத்துட்டாங்க, மகாராஷ்டிராவில் எடுக்க போறாங்க. இப்படி பிஜேபி அல்லாத மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்ட பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சருக்கு மட்டும் இல்லையாம். ஆனா மாநில உரிமையை அதிகமா பேசக்கூடிய மாநிலம் தமிழ்நாடா. இதெல்லாம் தான் நேற்று கேட்டாரு. அது மட்டும் இல்ல, 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு திமுக அரசாங்கம் உறுதி செய்யவில்லை என்றால், வேல்முருகனும் திமுகவில் இல்லை என்றால் இந்த பெரும்பான்மை சமூகத்தின் வாக்கானது திமுக ஒண்ணு கூட விழாது. திமுகவுடைய கோட்டையே வந்து வன்னியர்கள் பகுதி தான். ஆனால் 10.5% இடஒதுக்கீடை உறுதி செய்ய வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இல்லைன்னா சாதிவாரி புள்ளி விவரங்கள் எடுத்தே ஆக வேண்டும். அதை முதல்வர் எடுக்கலைன்னா நிச்சயமாக 2026 திமுக அதிகமாக பாதிப்படையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை முன்னிறுத்தி தான் பாமக பிரச்சாரம் பண்ணும். வேல்முருகனால திமுக எந்த விதத்திலும் கூட்டணியில் இருந்தாலும் முட்டு கொடுக்கவே முடியாது. அதனால பெரிய சிக்கல் தான் வேல்முருகனுக்கு. அதனால கூட்டணி விட்டு வெளியே வந்துடலாம். எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாத திமுகவிடமிருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? அவங்க பணம் கொடுத்தாங்க, அவங்க சின்னத்துல நின்னீங்க, வெற்றி பெற்றீங்க, இத்தனை ஆண்டு காலம் விசுவாசமா இருந்தீங்க. இப்ப வேல்முருகன் வெளியே வர்றது தான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. தமிழர்களுக்கும் உரிமை அல்ல. தமிழன் பேசுனா வந்து பாத்தீங்கன்னா பிற மொழியாளர்கள் எழுந்து கோபப்படுகின்றார்கள். அது மட்டும் இல்ல, ஒழுங்கா பதில் சொல்றது இல்ல, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரும் போடுறாங்க. அப்புறம் எதுக்கு வேல்முருகன் அங்க இருந்துகிட்டு? அதனால ஒண்ணு அதிமுக வர சொல்லுங்க கூட்டணியில, அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் கட்சியை கழிச்சிட்டு போய் விவசாயம் பார்க்க சொல்லுங்க. 100 ஏக்கரா நிலம் இருக்கிறது தான் வேல்முருகனுக்கு. அதனால தன்மானத்தை விட்டு எதற்காக திமுக முட்டு கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். தமிழ் மொழிக்காக உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றவரு இந்த பதவியை விட்டு கொடு, அதுவே போதும், திருந்தும் திமுக. நன்றி நண்பர்களே.